வஉசி ஐயா புகழ் ஓங்குக.
வஉசி ஐயா புகழ் ஓங்குக.
வஉசி ஐயா புகழ் ஓங்குக.
வஉசி ஐயா புகழ் ஓங்குக.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
ஆ ராசாவை கண்டிக்கிறோம்.
ஆ ராசாவை கண்டிக்கிறோம். ராசாவே, ராசாவே.
ராசாவே, ராசாவே.
ராசாவே, ராசாவே.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மானம் கெட்ட திமுகவே.
மானம் கெட்ட திமுகவே.
மானம் கெட்ட திமுகவே.
அடக்கி வை, அடக்கி வை.
கட்சிக்காரர்கள் நாக்கையே.
கட்சிக்காரர் நாக்கையே.
அடக்கி வை, அடக்கி வை.
அடக்கி வை, அடக்கி வை.
ஓங்குக, ஓங்குக.
ஓங்குக. வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வஉசி புகழ் வாழ்கவே.
வஉசி புகழ் வாழ்கவே.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
ராசாவே, ராசாவே.
ராசாவே, ராசாவே.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். ராசாவே, ராசாவே.
ராசாவே, ராசாவே.
வஉசியை பத்தி பேச தகுதியில்ல. தூசி ராசாவே. ஒழிக, தூசி ஒழிக, ஒழிக.
தகுதி இல்லாத ராசாவே.
ராசாவை கண்டிக்காத திமுக தலைமை கண்டனம் தெரிவிக்காட்டி அவரு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதியிலும் இந்த வெள்ளாளர் மக்களின் ஓட்டை அவர் இழந்து விடுவார். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கடும் தோல்வியை சந்திக்கும். தேசிய தலைவர் நாட்டுக்காக போராடிய வஉசியை பத்தி பேச தூசி ஊழல் குற்றவாளி ஆ ராசாவிற்கு என்ன தகுதி இருக்கு? இதை பார்த்து கண்டிக்காமல் இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மு.க. ஸ்டாலினை வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பா ஒட்டுமொத்த வெள்ளாளர் சமுதாய மக்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்த வெள்ளாளர் சமுதாயமும் திராவிட முன்னேற்ற கழகத்தை புறக்கணிப்போம், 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 புறக்கணிப்போம். வெள்ளாள வஉசியை இழிவுபடுத்திய திமுகவை புறக்கணிப்போம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
வஉசியை இழிவு பேசிய ஆ ராசாவை கண்டிக்கிறோம்.
வஉசியை இழிவு பேசிய ஆ ராசாவை கண்டிக்கிறோம்.